வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்குங்க தார் ரோட்டு மேலேங்க ஒரு தொண்ணூறு சென்ட்டு வடக்கு மேற்கு கார்னர் சைட் காட்ட போகிறேங்க. பாருங்கள், இந்த பூமி தான் நான் காட்டிட்டு இருக்கிற பூமி தான் உங்களுக்கு. தொண்ணூறு சென்ட்டுங்க உங்களுக்கு. மேவரத்தில் இருபத்தி மூணு தடங்க, வடவரத்தில் தார் ரோடு உங்களுக்கு. இந்த தார் ரோடுங்க அருமையான பூமி உங்களுக்கு. டைரெக்டாக இடத்துக்காரட்டே இருக்குது இந்த பூமி இருக்குது உங்களுக்கு. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. விலை நெகர்சபிள் தாங்க. நேரில் பார்த்து விலையை அனுசரித்து பேசிக்கலாங்க. செம்மண் பூமிங்க, வடக்கு மேற்கு கார்னர் பூமிங்க. ரோடு பேஸ் நூற்றி அறுபது அடிங்க. உள்ள நீளம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது அடிங்க உங்களுக்கு. சூப்பரான பூமி, ஒரே பெட்டி மாதிரி வந்துருங்க. எந்த கிராஸும் இருக்காது உங்களுக்கு. வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி தெளிவாக இருக்குது உங்களுக்கு. எந்த ஒரு மைனஸும் சொல்ல முடியாதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, இல்லை நீங்கள் பில்டிங் போகிறக்காகட்டுங்க, கண்டிப்பாக ஒர்த்தாக நடந்தாங்க. இந்த இடத்த அப்புறங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு சைட்டை வந்து நேரில் பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா டைரெக்டாக இடத்துக்கட்டே நேரில் பேசிங்க. விலையை அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாருங்க. தொண்ணூறு சென்ட்டுங்க, செம்மண் பூமிங்க, வடக்கு மேற்கு கார்னர் பூமிங்க. வந்து நேரில் இடத்த பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்குங்க. பிடிச்சிருந்தா டைரெக்டாக பார்ட்டிட்டு பேசிக்கலாங்க. உங்களுக்கு வேறு சைட் ஆட்டுங்க, இல்லை வேறு பூமி ஆட்டுங்க, எது தேவைப்பட்டாலும் சரிங்க. என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். இல்லை உங்களோட இடமாகட்டுங்க, இல்லை உங்களோட வீடு எதாகட்டுங்க, சேல் பண்ணாலுமே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நேரில் வந்து பார்த்துட்டு நல்லபடியாக வியாபாரம் பண்ணி தரேங்க. என்னோடய சேனலை நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கிற இந்த ரெண்டு நிமிஷம் டைம் ஆகட்டுங்க, இல்லை நான் சொல்கிறத நம்பி நீங்கள் என்னுடைய பயணிக்கிற அந்த நாள் ஆகட்டுங்க, கண்டிப்பாக எதுவும் வேஸ்ட் பண்ண மாட்டேங்க. கண்டிப்பாக உங்களோட போடுற முதலீட்டுக்கும் கண்டிப்பாக நல்ல இடமா தான் உங்களுக்கு காட்டுவேன். கண்டிப்பாக நம்பிக்கையோட நேரில் பாருங்கள். நான் விலையை விசாரித்து பார்த்துட்டு கரெக்டான விலை சொன்னால் தான் வீடியோவே எடுத்து போடுவேங்க. அந்த மாதிரி கரெக்டான இடத்த தான் எடுத்து போட்டிருக்கேன். நம்பிக்கையோடு வந்து பாருங்கள். டைரெக்டாக பார்ட்டிகிட்ட பேசலாங்க. எவ்வளோ அனுசரித்து பேசி வாங்கி தர முடியுமோ கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணித்தரேங்க. தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணிட்டு சைட்டாக நேரில் வாங்க. நன்றிங்க.